எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம வந்து கல்கத்தாவில் கம்பெனி இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஐட்டம் பார்த்துடலாங்க, சரக்கு பார்த்துடலாங்க, டாப்ஸ் ஐட்டம் பார்த்துடலாங்க, சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து 24 டாப் வந்து சாரி 12 டாப் வந்து ஃப்ரீயாக கிடைக்குங்க. எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து டாப் வந்து நம்ம ஐட்டம் சொல்லிட்டு வர பாருங்க, ரேட் பாருங்க, 33 ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க டாப். வெறும் 33 ரூபாங்க. நீங்கள் 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது இதில் வந்து 12 டாப் வந்து நீங்கள் 1 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கலாங்க. வீடியோ ஆரம்பத்துலேயே சொல்லிடுறோம், வீடியோ கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம், ஆரம்பத்துலேயே சொல்லிடுறோம், பார்த்துக்குங்க. நான் ஒருத்தர் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவாங்க, நம்ம அந்த மாதிரி இல்லை, ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் வந்து உங்களுக்கு வந்து எல்லா ரேஞ்சில் இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தாங்க. இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா 3/4 வச்சதுங்க, உள்ள லைனிங் கொடுத்துருக்கோம், வெறும் 80 ரூபா தாங்க. பாருங்கள், 80 ரூபா, 80 ரூபா, 80, 80, 80 நிறைய குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி கட்டுகள் இங்கே அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். 80 ரூபா டாப்பில் இங்கே கட்டு அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் 80 ரூபா தான். அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து 70 ரூபாய்க்கு இருக்குது பாருங்கள். சூப்பர் டாப் 70 ரூபாங்க. 3/4 காட்டன் டாப்பு வெறும் 70 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டே வருதுங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செட்டுகளும் இருக்குது, செட்டு மாடலும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குர்த்தி இதெல்லாம் 125, 110, 130. இது பாருங்கள், இது ஃப்ரீ சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது மாடலு அம்பர்லா வெறும் 240 ரூபா தாங்க. இது வெஸ்டர்ன் பாருங்கள், இதெல்லாம் சுடிதார் செட்டுங்க, டாப் இல்லை சுடிதாரு 240ங்க. இது ஆலியா கட்டு, இதெல்லாம் 240, பேண்ட்டோடய வந்துடும் உங்களுக்கு. டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேட்டு தாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க. இது பாருங்கள் 110 ரூபாங்க. கட்டிங் பாருங்கள், அம்பர்லா கட்டிங் டாப்பு இம்போர்ட்டட் கிளாத்லேயே நம்ம 110 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்கள் எல்லாமே ஸ்டாக் இருக்குது, கீழே இருக்குது. சாம்பிள் கட்டு தாங்க இதெல்லாம் வந்து குடோன் இருக்குது நம்மள்ட்ட 5000 சதுரடியில், அதில் பெருசாக இருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எல்லாமே இந்த சீப் ஐட்டம் தாங்க, 100 ரூபா 110 அந்த மாதிரி ஐட்டம் தாங்க. இது எல்லாமே டிஸ்பிளேல போட்டிருக்கோம் பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி டாப் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இது ஃபெமிகோன்னு ஒரு பிராண்டடுங்க, 2000 3000 அந்த மாதிரி விற்கிற டாப்பு. என் சைஸ்க்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஃபுல் ஃப்ராக் மாதிரி போட்டுக்கலாம், டாப்பாகவும் போட்டுக்கலாம், நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். இதனுடைய கட்டிங் பாருங்கள் எவ்வளோ துணி கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து 299 ரூபா தாங்க. இந்த மாதிரி ஃபெமிகோ கம்பெனி 199, 299 ரெண்டே ரேட்டு தானுங்க. மாடல் ஃபுல்லாக மாட்டியிருக்கும் பாருங்க. இதெல்லாம் சாம்பிள் தான் மாட்டியிருக்கிறோம் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. 199, 299 ஃபெமிகோ எல்லாம் பிராண்டடு. சைஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர லென்த்தாக வரும். இதெல்லாம் எனக்கே மூடிடும் பாருங்க. எவ்வளோ ஹைட், 6 அடி லேடிஸாக இருந்தாலும் போடலாங்க.
பாருங்க, டாப் பாருங்க, 299 ரூபா. சூப்பரான டாப்புங்க, வெறும் 299. ஃபுல் கலெக்ஷன் இருக்குது. 299 பூராமே 299 தான். அதே மாதிரி கீழே இருக்கு பாருங்க, பாவாடை செட்லாம் 150 ரூபா தாங்க. தனியாக வேணால் எடுத்துக்கலாம், 75 ரூபா, 75 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாக்னுடைய கட்டுங்க. சரிங்களா? அந்த 250 ஃபெமிகோவுடைய கட்டு பாருங்க, 6 பீஸ் பாருங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான், 299 ரூபா தாங்க. 199 இருக்குது பாருங்க. 6 பீஸ் கட்டுனுடைய அளவு மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இதெல்லாம் சாம்பிள் தான். கீழே குடோன் இருக்குது, அங்கே தனியாக ஸ்டாக் வச்சுருக்கோம். ஃபெமிகோ டாப்பில் வந்து 5000 பீஸ் வந்திருக்குங்க. சரிங்களா? அதை எல்லா ஐட்டமும் இங்கே வந்து சாம்பிள் தான், கட்டுக்கோன்னு வச்சுருக்கோம். ஆனால் இது வந்து சாம்பிள் தான். உங்களுக்கு வந்து டாப்பில் மட்டும் 5000 இருக்குது, எல்லா சரக்கு இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 3 ஆடைகள் 99 இருந்து 999 வரைக்கும் இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்கோங்க. இந்தியா முழுவதும் கடை அமைச்சு தரோம். முதல் கட்டமாக தமிழ்நாடு தீபாவளியில் பண்டிகை வரதுனால முதல் கட்டமாக தமிழ்நாடு அமைச்சு தரோம். அதனால தொடர்பு கொள்ளுங்க. இதில் வந்து யார் யார் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, கடை வச்சிருக்கிறவங்க, கடை என்னால் நடத்த முடியலைங்கிறவங்க, புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்க, எந்த மாதிரி படிநிலையில் இருந்தாலும் அதை வந்து நம்ம அமைச்சு தரோங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், மெசேஜ் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எங்கே கடை வச்சுருக்கீங்க, எங்கே வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களை நாங்கள் தொடர்பு கொண்டு பேசுவோங்க. நன்றிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்குது, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க, காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க.
அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.